காமராஜர் எங்க தாத்தா அதுக்கப்புறம் எல்லா ஊழல் தான் காமராஜர் எங்க தாத்தா என்னது நாடாரா எங்க விருதுநகர் தாத்தா காமராஜருடைய ஆட்சி காலத்துல தான் தமிழகம் கடனில் போனது அவர் அலிகேட் பண்ணி பேசாதீங்க ஏன்னா

இவருக்கு அப்புறம் யாருமே பியூரிட்டியா வாழவே இல்லை அவரு சாகும்போது எவ்வளவு சொத்து வச்சுட்டு போனாரு ராஜாஜி ஆட்சி காலத்தில் ஒரு ஊழல் புகார் இல்லை தமிழக பொறுத்தவரை ஊழல் என்ற ஒன்று காமராஜர் ஆட்சியில் இருந்துதான் ஆரம்பித்தது சும்மா அப்படி சொல்லராஜர் தனக்காக சொத்து சேர்க்கவில்லை ஆனால் தான் சார்ந்த சமூகத்தவர் கள்ளநோட்டு சிவகாசியில் அடிக்கவும் விருதுநகரில் உணவுப் பொருட்கள் கலப்படம் பதுக்கம் செய்து ஊழல் புகார்கள் இந்திய நாடாளுமன்றத்தில் எதிரொலிக்க நேரு வேறு வழி இல்லாமல் காமராஜர் முதல்வர் பதவியிலிருந்து விலக செய்து அதாவது ரெண்டு பத்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணு பொறுப்பினை பக்தவச்சரிடம் ஒப்படைத்து விட்டு டெல்லிக்கு காமராஜரை அழைத்து கொண்டார் யாரு நேரு அதனால்தான் பக்தவச்சரிடம் பொறுப்பு ஒப்படைக்கப்பட்டது பேசப்பட்டிருக்கு அவர் சேர்த்தார போட்டிருக்காங்க அவர் பீரியட்ல யாரோ ஒருத்தர் ஊழல் பண்ணிருக்காங்கன்னு சொல்றீங்க அப்ப அவர் பீரியட்ல பண்ணா ஒன்பது அணை கட்டுகளை கட்டியிருக்காரு தமிழகத்தில் கல்லணை இந்த அணை கரிகாலன் என்ற சோழன் மன்னனால் இரண்டாம் நூற்றாண்டில் கட்டப்பட்டது ஆங்கில ஆட்சியில் கட்டப்பட்ட மேட்டூர் அணை மற்றும் கட்டிய முல்லை பெரியார் அணைகள் ஏற்கனவே இருந்தவை இவைதான இன்றும் தமிழகத்தில் பிரதான அணைகள் காமராஜர் ஆட்சி காலத்தில் கட்டப்பட்டது சில சிறிய அணைகள் மட்டுமே அதிலும் பல்வேறு ஊழல்கள் உள்ளன அந்த அணைகள் கான்ட்ராக்ட் அவர் சார்ந்த சமூகத்தினரிடமே கொடுக்கப்பட்டது அந்த அணைகள் விரைவில் பழுதாகி ஒழுகியது தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த சமூகத்தை சார்ந்தவர்கள் அந்த சாதியை சார்ந்தவர்கள் காமராஜர் தூக்கி வச்சு கொண்டாடுறாங்க